Good evening, students. உங்களுக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் Mathsல ஃப்ராக்ஷன்ஸ் பின்னங்கள் அப்படிங்கிற லெசன் தான் நேற்றுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஸோ பின்னம்னா என்ன? பி பை கியூ ஃபார்மேட்ல இருக்கும். That is not equal to ஜீரோவாக இருக்கும். Q is not equal to zero. P by Q is not equal to zero இல்லை, பி பை கியூ அப்படிங்கிற ஃபார்மேட்ல Q is not equal to ஜீரோவாக இருந்தாலும் இது பின்னம்னு சொல்லுவோம். இதுல நம்ம வந்து proper fraction, improper fraction, mixed fraction இதெல்லாமே பார்த்தோம். மிக்சட் ஃப்ராக்ஷனா மாத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு கணக்கு உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்தேன். அந்த ஹோம்ஒர்க் பண்ணீங்களா? ட்ரை மிக்சட் ஃப்ராக்ஷன்ல இருக்கிற நம்பரை நார்மல் ஃப்ராக்ஷனுக்கும், நார்மல் ஃப்ராக்ஷன்ல இருக்கிற நம்பரை மிக்சட் ஃப்ராக்ஷனுக்கும் எப்படி மாற்றணும் அப்படிங்கிறது சொல்லி கொடுத்தேன். ஸோ அது நீங்க ஹோம்ஒர்க் பண்ணீங்களா? அது ஏதாவது டவுட்ஸ் இருக்கா கேளுங்க. ப்ராப்பர் ஃப்ராக்ஷன், இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்னா என்ன? ஏழு பை மூணு இது ப்ராப்பர் ஃப்ராக்ஷன், இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் சொல்லுங்க. Seven by three is the proper fraction or improper fraction? Two by five is the proper fraction or improper fraction? Proper ஃப்ராக்ஷனா improper ஃப்ராக்ஷனான்னு சொல்லணும், ஏன் அப்படின்னு சொல்லணும். இதுல இந்த ரெண்டு நம்பர்ல எது ப்ராப்பர் ஃப்ராக்ஷன், எது இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் சொல்லுங்க. Very good. Seven by three is the improper fraction because பகுதி, sorry, தொகுதி, பகுதி, நியூமரேட்டர் டினாமினேட்டர். நமக்கு வந்து பகுதியானது சிறியதாக இருக்க கூடாது. கரெக்டா? பகுதி சின்னதா இருந்தா அது இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். எப்பவுமே பகுதியானது பெரியதாக இருக்க வேண்டும். இது ப்ராப்பர் ஃப்ராக்ஷன், இது இம்ப்ராப்பர். ஓகே, இப்போ இந்த செவன் பை த்ரீய மிக்சட் ஃப்ராக்ஷனா மாற்ற முடியுமா? எஸ், முடியும் இல்லையா? ஹவு? எப்படி? ஏழுல மூணு எத்தனை முறை வரும்? இரண்டு முறை வருமா? Two three are six, balance one. இந்த செவன் பை த்ரீங்கிறத two into one by three அப்படின்னு சொல்லலாமா? எழுதலாமா? மிக்சட் ஃப்ராக்ஷனா? Very good. So இன்னைக்கு நம்ம மூணு கொஸ்டின் நேற்றுக்கு பார்த்த டாபிக்ல இருந்து உங்களுக்கு குயிக்கா குயிக்கா ஆன்சர்ஸ் வந்து பண்ணிருக்கீங்க. வெரி குட். உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சுது இல்லையா? எஸ். இப்போ இன்னைக்கு இன்னைக்கு வந்து லைக் ஃப்ராக்ஷன், அன்லைக் Equivalent fraction, proper fraction, improper fraction, mixed fraction எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம இதுல பார்க்க போறோம். அதை வந்து நான் ஃபர்ஸ்ட் சிமுலேஷன்ல ஒரு ரெண்டு கணக்கு உங்களுக்கு போட்டு காட்ட போறேன். ஒரே டினாமினேட்டரா இருந்தா என்ன பண்ணுவோம், டிஃப்ரெண்ட் டினாமினேட்டரா இருந்தா என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் தெரியும். முதல்ல ஃபிராக்ஷன்ஸ்ல இரண்டு எண்களை கூட்டணும் அப்படின்னா டிஃப்ரெண்ட் டினாமினேட்டர்ஸா இருந்ததுன்னு நம்மளால இதை கூட்ட முடியும் முடியாது. ஸோ அப்போ முடியுமா முடியாதான்னு இப்ப முதல்ல ஆராய்ச்சிக்கு போகணும். Sum of fractions with different denominators. Addition of unlike fractions. To find the sum of fractions with different denominators. Denominators different ஆ இருந்தது அப்படின்னா ஆட் பண்றதுக்கு என்ன பண்ணுவோம்? இங்க பாருங்க, A by B into C by D. இதை நான் போர்டில் எழுதுறேன். இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்றாங்க. A D plus B C divided by B D. இந்த ஃபார்மேட்டுக்கு மாத்திட்டு தான் நம்மளால டிஃப்ரெண்ட் டினாமினேட்டர்ஸா இருந்ததுன்னா இந்த நம்பர்ஸை ஆட் பண்ண முடியும். இது வந்து ஏ அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நியூமரேட்டர், பி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டினாமினேட்டர், சி வந்து செகண்ட் நியூமரேட்டர், டி அப்படிங்கிறது செகண்ட் டினாமினேட்டர். ஓகே, சரி, இப்ப நம்பர்ஸ் போட்டு நம்ம பார்க்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் நியூமரேட்டர் வேல்யூ கொடுக்கணும் இல்லையா? த்ரீ பை ஃபைவ் கொடுத்துட்டு போர்டில் நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஃபிராக்ஷன் வந்து த்ரீ பை இங்க போடலாம்.
First fraction is three by five. Okay. ரெண்டாவது enter the value of three by five. Second வந்து four by seven. Four by seven. Enter the values of numerator and denominator and click the OK button. So you have entered fraction to four by seven. We are creating a grid of the different rows and columns. This grid is the product of the fraction one denominator and the fraction two denominator. அப்போ fraction one denominator is five and fraction two denominator is seven. So five sevens are thirty-five. மொத்தமா வந்து இது எது எப்படி இந்த கிரிட் கிரியேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா fraction one உடைய denominator B and D, A B, A D plus B C divided by B D ல B D உடைய மதிப்புக்கு தான் grid வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. Yes. Click on the tools button and select the red sketching. You have chosen fraction one. You have chosen fraction one. Yeah. Fraction one is three by five and fraction two is five, four by seven. Fraction one denom numerator is three. Correct? நம்ம போர்டில் தானே எழுதியிருக்கோம். Fraction two denominator is seven. Cross multiplication தானே A into B. A into B. So three sevens are twenty-one. Enter the selected number of box numerator. இங்க எவ்வளவு செலக்ட் பண்ணணும்? நம்ம இருபத்தோரு பாக்ஸ் செலக்ட் பண்ணுமா? ஏ இன்டூ பிக்கு மூணு இன்டூ ஏழு இருபத்தி ஒன்று. பத்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று. So total enter all values into their respective box. So எவ்வளோ ஒரு நியூமரேட்டர்ல இருபத்தி ஒன்று. So total number of boxes, enter the total number of boxes. இது வந்து டினாமினேட்டர். டினாமினேட்டர்ல என்ன வரும்? இருபத்தி ஒன்னு பை இங்க என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பிடி என்னது? ஏழு இன்டூ அஞ்சு முப்பத்தி அஞ்சு இல்லையா? ஏழு இன்டூ அஞ்சு முப்பத்தி அஞ்சு.
ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ராக்ஷனை வந்து நம்ம ஏடி பை பிடி பண்ணியாச்சு, twenty one by thirty five அப்படின்னு. Calculate the fraction twenty one by thirty five. இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா மூணு இன்டூ ஏழு இருபத்தி ஒன்று, ஏ அஞ்சு இன்டூ ஏழு முப்பத்தி அஞ்சு, அதுதான் three by five. Twenty one by three by five வந்து இது equivalent twenty one by thirty ஃபைவ்க்கு பண்ணிருக்கோம். ஃப்ராக்ஷன் டூ, இதுக்கும் B C by B D. So B D வந்து தேர்ட்டி ஃபைவ் தான். New statement. இந்த நியூமரேட்டர் என்னது? ஃபோர். டினாமினேட்டர் என்னது? Five. Four five are twenty இல்லையா? கிராஸ் மல்டிப்ளிகேஷன் தானே. ஸோ ஃபோர் இன்டூ ஃபைவ், இங்க நியூமரேட்டர் ஃபோர், இங்க denominator five. So four five are twenty. இப்போ எவ்வளோ பாக்ஸஸ் இது பண்ணும்? Twenty box boxes நியூமரேட்டர்ல. டினாமினேட்டர்ல சேம் தேர்ட்டி ஃபைவ், பிடி வந்து தேர்ட்டி ஃபைவ், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ இந்த டுவெண்ட்டி பை தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது எதுக்கு ஈக்குவலண்ட்? ஃபோர் பை செவன், கரெக்டா? அஞ்சு இன்டூ நாலு இருபது, ஏழு இன்டூ அஞ்சு முப்பத்தஞ்சு, அதான் four by five. Cross multiplication பண்ணிடுச்சு. இப்போ இந்த இருபதையும் இருபத்தி ஒன்னையும் கூட்டணும். ரிசல்டன்ட் இது வந்து இதுல டுவெண்ட்டி ஒன் ரெட்ல இருக்கு, டுவெண்ட்டி ப்ளூல இருக்கு. ஸோ டோட்டலா எவ்வளோ வரும்? ஃபார்ட்டி ஒன் வருமா? ஸோ இங்க கவுண்ட் பண்ணீங்கன்னா எவ்வளோ பிளஸ் சைன் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி ஒன் இருக்கு. இருபது இருபத்தொன்னு நாற்பத்தி ஒன்னு, கரெக்டா? So enter the total number of boxes என்னது? பிடி என்னது? என்ன கொடுத்துருக்காங்க? A D plus B C twenty one plus twenty is forty divided by thirty-five. forty-one divided by thirty-five. Calculate the final result. forty-one divided by thirty-five. இங்க ஆன்சர் வந்துதா? இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்களா? Is it clear? So like ஃப்ராக்ஷனா இருந்தாலும் நீங்க டைரக்டா வந்து நியூமரேட்டர் நியூமரேட்டரையும் டினாமினேட்டர் டினாமினேட்டரையும் ஆட் பண்ணி போடுவீங்க. அன்லைக் ஃப்ராக்ஷனா இருக்கும்போது அதை வந்து லைக் ஃப்ராக்ஷனா கன்வெர்ட் பண்ணி அடிஷன் பண்ணுவீங்க. ஸோ அதனாலதான் டிஃப்ரெண்ட் டினாமினேட்டர்ஸ் வச்சு நீங்க சம் பண்ணி பார்த்துட்டீங்க. சேம் டினாமினேட்டர்ஸ் வச்சு பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். Addition of unlike fraction. அடுத்தது சப்ராக்ஷன். சரியா?
Subtraction of fractions with different denominator. இதே சேம் தான், ரொம்ப ஒன்றும் பெருசா வந்து இதெல்லாம் கிடையாது, சேம் தான். இதுல கூட்டுறதுக்கு பதிலா இந்த இதுல வந்து கழிப்போம், அவ்வளவுதான். ஸோ இது கொஞ்சம் ஃபாஸ்டா பாருங்க. இதே நம்பரையே கூட வச்சுக்கலாம். இங்க வந்து நடுவுல மைனஸ் இருக்கிறதுனால இந்த இடத்துல என்ன வரும்? ஏடி மைனஸ் பிசி, அவ்வளவுதான். A D minus B C divided by B D, அவ்வளவுதான். வேற எதுவுமே சேஞ்சஸ் கிடையாது. இதே சேம் நம்பர்ஸே நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ உங்களுக்கு இன்னும் ஈஸியா வந்து புரியும். த்ரீ பை ஃபைவ், ரெண்டாவது four by seven. Oh five. இந்த டினாமினேட்டர் வந்து fraction two numerator value must be less than the fraction one numerator. Okay, இதெல்லாம் போடணும், மாற்றிடலாம். ஃபோர் பை செவனும் த்ரீ பை ஃபைவும் எடுத்துக்கலாம். அப்படி வைஸ் வெர்சா வர என்ன கொடுத்துருக்காங்க? You have entered fraction two three by five, fraction one and fraction two are unlike fraction. Now we will convert it into a like fraction for subtraction. Fractions with the same denominators are called like fraction. So different denominators are called unlike fraction. So இங்கே என்ன தேர்ட்டி ஃபைவ் கிரிப்ஸ் வந்து போட்டுட்டாங்க. ஓகேவா? இப்போ உங்களுக்கு ஃபோர் ஃபைவ்ஸா டுவெண்ட்டி இல்லையா? ஏடி வந்து ஃபோர் இன்டூ ஃபைவ். இது செக்ஷன்ல ஃபில் பண்ணி ஆகணும்.
Denominator வந்து தேர்ட்டி ஃபைவ். ஒரே நம்பரை உங்களுக்கு என்ன பண்றேன்? அடிஷனும் பண்றேன், சப்ராக்ஷனும் பண்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஃபோர் பை செவன் ஈக்குவல் ஆயிடுச்சு. அடுத்தது twenty one by thirty five வரும். Three sevens are twenty one. Twenty one by thirty five. So three by five. Okay, இப்போ டுவெண்ட்டி மைனஸ் டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா மைனஸ் ஒன். இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மைனஸ் ஒன் கரெக்டா இருபதுல இருந்து இருபத்தி ஒன்ன கழிச்சோம்னா என்ன வரும்? மைனஸ் ஒன்னு. டோட்டல் நம்பர் ஆஃப் பாக்ஸஸ் எவ்வளோ? முப்பத்தி அஞ்சு. ஈக்குவல் கொடுக்கறதுக்கு இருபதுல பெருசா minus one divided by thirty five. ஓகேவா? ஸோ இப்போ வந்து அடிஷன் அண்ட் சப்ராக்ஷன் புரிஞ்சுதா? மல்டிப்ளிகேஷன் அண்ட் டிவிஷன் வந்து ரொம்ப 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 சிம்பிள். அது எதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மல்டிப்ளிகேஷன் அண்ட் டிவிஷன் வந்து நீங்க டேரக்டாவே பண்ணிடலாம். எந்த பிரச்சனையும் உங்களுக்கு அதில் கிடையாது. காமிச்சிடுறேன், அதுவும் சிமுலேஷன்லேயே காமிச்சு. Just like numerical fractions, algebraic fractions are multiplied by multiplying their numerator and denominator separately.
மூணு பை ஏழு இன்டூ அஞ்சு பை நாலுனா நியூமரேட்டர்ஸ் தனியா டினாமினேட்டர்ஸ் தனியா மல்டிப்ளை பண்ணீங்கன்னா முடிஞ்சது. அடிஷன் சப்ராக்ஷன் மாதிரி நீங்க அதை வந்து லைக் ஃப்ராக்ஷனா மாற்றி ஆட் பண்ணணும் சப்ராக்ட் பண்ணணுங்கிறது நெசசிட்டி. மல்டிப்ளிகேஷனுக்கு ரூலே கிடையாது. டேரக்டா டினாமினேட்டர்ஸ் தனியா மல்டிப்ளை பண்ணுவீங்க, நியூமரேட்டர்ஸ் தனியா மல்டிப்ளை பண்ணுவீங்க, ஆன்சர் போடுவீங்க, அவ்வளவுதான். ஸோ இப்போ இங்க வந்து பதினஞ்சு பை இருபத்தெட்டு அப்படின்னு வந்திருக்கு. A by B into C by D அப்படின்னா ஏசி பை பிடி அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கோம். இதே அல்ஜிப்ராய்க் டேர்ம்ஸ் போட்டிருந்தாங்க X by Y into two X by by three Y அப்படின்னாலும் டேரக்டா போட்டுருவீங்க அப்படின்னா. டிவிஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுலயே வந்து ரீசனாக சொல்லியிருக்காங்க, the reciprocal of a number is unity divided by the number. For example, reciprocal of A is one by A, அதாவது ஒரு எண்ணுடைய தலைகீழி. அந்த reciprocal of A B by A by B is one divided by A by B. அது என்ன பண்ணுவீங்கன்னா மல்டிப்ளிகேஷனா மாத்துவீங்க. இப்போ ஒன் இன்டூ பி பை ஏ இது வந்து பி பை ஏங்கிறது இதோடைய ஆன்சரா கிடைக்கும். இதைதான் இங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அது மல்டிப்ளிகேஷன் அண்ட் டிவிஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேவா? இது கிளியர். இப்போ வந்து இன்னைக்கு நம்ம இந்த கான்செப்டை கிளியர் பண்ணிட்டோம் இல்லையா? Addition, subtraction, multiplication, division. நாலு கான்செப்ட் கிளியரா? கிளியரா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். நான் ஒரு ஒன் மினிட் டைம் தரேன். கான்செப்ட் கிளியர்னு சொல்லிருக்கேன். ஓகே. எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ல எந்தெந்த ப்ராப்ளம் நீங்க ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படிங்கறத இப்ப சொல்றேன். எக்ஸாம்பிளுக்கு நாலு சிமுலேஷன் கொடுத்துட்டேன். அடிஷனுக்கும் சிமுலேஷன் கொடுத்தாச்சு, மல்டிப்ளிகேஷனுக்கும் கொடுத்தாச்சு, சப்ராக்ஷனுக்கும் கொடுத்தாச்சு, டிவிஷனுக்கும் கொடுத்தாச்சு. ஸோ இப்போ இதெல்லாம் ஹோம்ஒர்க் இது பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம வந்து இதுல பார்க்கலாம். அது பேர் என்ன, எம்சிக்யூ டெஸ்ட்ல பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபில் the பிளாங்க்ஸும் ட்ரூ ஆர் ஃபால்ஸும்.
Con fourth question, convert mixed fraction into improper fractions and vice versa கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம நேற்றுக்கே பார்த்துட்டோம் இல்லையா? மல்டிப்ளை the following அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, multiply the following two by three into சிக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக ஆட் பண்ணீங்கன்னா டுவெல் பை சாரி மல்டிப்ளை பண்ணீங்கன்னா டுவெல் பை த்ரீ, இதை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா ஃபோர். ஸோ அஞ்சாவது கேள்வியில மொத்தம் நாலு சப்டிவிஷன்ஸ் இருக்கு, நாலுமே ஹோம்ஒர்க். ஓகே, அடுத்தது ஆறாவது கேள்வி, டிவைட் the following அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Three by seven divided by ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி போடுவோம்னா three by seven into one by four அப்படின்னு போடுவோம். ஸோ அப்போ three by twenty eight. So ஆறாவது கொஸ்டின்லையும் ஒன் போட்டாச்சு, டூ த்ரீ ஃபோர் எல்லாமே ஹோம்ஒர்க். இதுதான் ஆறாவது கொஸ்டினோட மாடல், அஞ்சாவது கொஸ்டினோட மாடல். அடுத்தது ஏழாவது கேள்வி, Gowri purchased three and half K G of tomatoes, three by four kilograms of brinjal and one one into one by four kilograms of onion. What is the total weight of the vegetables she bought அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அஞ்சாவது கேள்வி ஆறாவது கேள்வி ஹோம்ஒர்க்கை ஃபுல்லா எடுத்துக்கோங்க. எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒன்ல ஏழாவது கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன வாங்கியிருக்கா Gowri? Three into one by two K G of tomato, three by four K G of brinjal, அதுக்கப்புறம் one into one by four K G of onion வாங்கியிருக்கா இல்லையா? சரி, இது three into one by two அப்படிங்கிறத வந்து நீங்க எப்படி கன்வெர்ட் பண்ணுவீங்க? ரெண்டு இன்டூ மூணு ஆறு, ஆறு பிளஸ் ஒன்னு ஏழு, ஏழு பை ரெண்டு, இது வந்து மூணு பை நாலு, நாலு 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 ஒன்று அஞ்சு, அஞ்சு பை நாலு. இதை வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிளிஃபை பண்ணணும். ஓகேவா? ஸோ நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிளிஃபை பண்ணிக்கணும் இல்லையா? இன்னொரு ஐடியா இந்த டேர்ம்ல த்ரீ, இந்த whole number three plus one whole number ரெண்டையும் வெளியில எடுக்கணும். வெளியில எடுத்துட்டு plus one by two plus three by four plus one by four K G போட்டுடுங்க. இப்போ இங்க எல்சிஎம், அதாவது லைக் ஃபிராக்ஷனா மாத்துங்க. மாத்துறதுக்கு இங்க ஒரு டேர்ம் மட்டும் டூவால மல்டிப்ளை பண்ணா போதும். ஃபோர் பிளஸ் டிவைடட் பை the four, இங்க வந்து டூவால மல்டிப்ளை பண்ணணும் இல்லையா? Two plus three plus one K G. Okay, so four plus six by four K G. இப்போ இதை வந்து என்ன பண்ணுவீங்க? Four plus six by four K G. இந்த சிக்ஸ் பை ஃபோரை வந்து இந்த சிம்பிளிஃபை பண்ணலாமா? ஃபோர் பிளஸ் நாலு ஒன்று நாலு, பேலன்ஸ் ரெண்டு பை நாலு, ஒன் டூ பை ஃபோர். அப்போ இந்த ஃபோர் பிளஸ் ஒன் இங்க ஆயிடுமா? Four plus one plus two by four K G அப்படின்னு ஆகுமா? ஸோ அப்போ five plus two by four K G. So இந்த டூ பை ஃபோரையும் கேன்சல் பண்ணலாமா? ஒன் பை டூ அப்படின்னு ஆகுமா? இப்போ five plus one by two K G. அப்போ அது என்ன ஆகுது? ஃபைவ் அண்ட் ஹாஃப் கேஜி. மூணு, நாலு, நாலே முக்கால், அஞ்சு, அஞ்சரை. புரிஞ்சுதா? ஸோ இதை எப்படி ஆட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இதே தான் எயித்து கொஸ்டின் ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க. Question number five, question number six, question number eight, nine, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க். ஓகேவா? லெவன் அண்ட் டுவெல் வந்து நீங்க எயிட் நைன் வரைக்கும் தான் உங்களுக்கு வெப்சைட்ல வந்து பார்க்கணும். இது வந்து ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க. Four, five, six, eight, nine homework. Okay, சரி. இப்போ டிக்டேஷன் வேர்ட்ஸ் வந்து நான் சொல்லுவேன். இதை வந்து நீங்க நோட் பண்ணிக்கோங்க. எழுதிட்டு பேப்பர்ஸ் வந்து உங்களுக்கு போட்டோ எடுத்து ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? இன்னைக்கு நம்ம பார்த்த கான்செப்ட் ரிலேட்டடாக dictation words. First number one, subtract. Number one, subtract. First word, subtract. Second word, multiply. Multiply. Third one, divide. Fourth one, ratio. Fifth one, shape. First one, subtract. Second one, multiply. Third one, divide. Fourth one, ratio. Fifth one, shape. அஞ்சு வேர்டு, அஞ்சு வேர்டும் எழுதிட்டு ஷேர் பண்ணுங்க. சப்ராக்ட், இன்னொரு தடவை சொல்றேன். Subtract, multiply, divide, ratio, shape. ஓகேவா? ஃபைவ் வேர்ட்ஸ். இன்னைக்கு நம்ம பார்த்த கான்செப்டுக்குள்ள அஞ்சு வார்த்தைகள் கொடுத்துருக்கு. ஓகே, எஸ். ஸோ இன்னைக்கு நம்ம என்னென்ன பார்த்தோம்? ஃப்ராக்ஷனுடைய அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் எல்லா சம்ஸுமே என்ன பண்ணிட்டோம்? சிமுலேஷன்லேயே ஒர்க் அவுட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம ஹோம்ஒர்க்கா வந்து நாலு கணக்கு உங்களுக்கு, அஞ்சு கணக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த அஞ்சு சம்ஸ் வந்து ஹோம்ஒர்க்கா ட்ரை பண்ணிட்டு வாங்க. டவுட்ஸ் இருந்ததுன்னா நெக்ஸ்ட் கிளாஸ்ல கேளுங்க. ஸோ இன்னைக்கு பார்த்ததுல வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனாலும் நீங்க இப்ப கேட்கலாம். வேற டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சது. Thank you student. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.
Thank you, ma'am.
Bye.